Hi all, welcome to Shenbanivas. எல்லாரும் ஹாப்பியாக vinayagar chathurthi அவங்கவுங்க வீட்டில் கும்பிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் எங்கள் வீட்டில் ரொம்ப சிறப்பாக சாமி கும்பிட்டோம். இன்றைக்கி அதோட vlog தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ முதல் நாள் ஈவினிங்கே சில ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு பின்னாடி இந்த எருக்கம்பூ செடி இருக்குது. ஸோ அதுலேருந்து எருக்கம்பூலாம் எடுத்து பறித்து வச்சுக்கிட்டேன். என் பையன் பறித்து வச்சு எடுத்து வச்சுருக்கான். அதுக்கப்புறம் மார்க்கெட் போயிட்டு பிள்ளையார் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். இந்த மாதிரி நிறைய கலர்ஸில் வச்சுருந்தாங்க. ப்ளெயினாக பெயிண்ட் பண்ணாமல் வெறும் மண்லேயும் செஞ்சு வச்சுருந்தாங்க. இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு அட்ராக்ஷனாக இருந்தது. அதனால் இதில் ஒன்று சூஸ் பண்ணி இந்த பிள்ளையார் தான் நான் வாங்கினேன். ரொம்ப நல்லா இருந்தார் இந்த பிள்ளையார் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அந்த எருக்கம் பூவை வச்சு பசங்களுக்கு எப்படி மாலை கோக்குறது அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் என் பசங்க அவங்களே கோத்துட்டாங்க. இது ஒரு 5 மாலை கிடச்சிது. எங்கள் வீட்டில் ஒரு சின்ன சின்ன பிள்ளையார், பெரிய பிள்ளையார், இந்த இப்போ வாங்கின புதுசாக வாங்கின பிள்ளையார் அதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு 5 பிள்ளையார் இருக்குது. ஸோ 5 பிள்ளையாருக்கும் மாலைகள் வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொடை வாங்கலை. ஸோ கொடையை நாங்களே ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க வந்து கிராஃப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி கிராஃப்டெல்லாம் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும் என் பசங்களுக்கு. அவங்களையும் கொஞ்சம் என்கேஜ் பண்ண மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி vinayagar chathurthiயில் மாலை ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி கொடை ரெடி பண்ணுறது, இந்த மாதிரிலாம் அவங்களுக்கும் ஒரு வேலை கொடுத்தோன்னா சூப்பராக ஹாப்பியாக செய்வாங்க. பாருங்கள் எவ்வளோ டெக்கரேஷனோட பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒட்டி ரொம்ப சூப்பராக டெக்கரேட்டிவாக ஒரு vinayagar அம்பரெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை விநாயகருக்கு வச்சு டெக்கரேட் பண்ணி வச்சுட்டேன் ஈவினிங்கு. எங்கள் வீட்டு vinayagar உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். தென் மறுநாள் காலையில் நல்லா குளிச்சுட்டு பலகாரம்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முதல்ல பார்த்தீங்கன்னா எள்ளு உருண்டை தான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எடுத்து இப்போ நான் அரைச்சி வச்சுக்கிறேன். குறை குறைப்பாக அரைச்சி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் எள்ளெல்லாம் வந்து சூடு வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளை பாகு காய்ச்சி, வெல்லம் வந்து பாகு காய்ச்ச வேண்டாம், வெல்லத்தை கரைச்சிட்டு அது வந்து வடிகட்டி வச்சுக்கிட்டா போதும். பாகு காய்ச்சணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு அந்த வெல்லம் தண்ணியிலேயே நம்ம வறுத்து வச்சுருந்த எள், பொடி பண்ணி வச்சுருந்த வேர்க்கடலை அது எல்லாத்தையும் ஆட் பண்ணி வாசனைக்கு ஏலக்காய் தூள் அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கிளற வேண்டியது தான். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அது கட்டிப்பட ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு கட்டியானோன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிளேட்டில் ஒவ்வொரு ஸ்பூனாக முதல்ல எடுத்து வச்சுருங்க சூடோடு இருக்கும்போதே. ஏன்னா சூடோடு இருக்கும்போது நம்ம கையில் எடுத்து உருண்டை பிடிக்க முடியாது. இது ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே உதிரி உதிரி ஆன மாதிரி ஆகிடும். அதனால் முதல்ல சூடோடு இருக்கும்போதே ஒவ்வொரு ஸ்பூன் இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் கையில் நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா சூப்பராக உருண்டை பிடிக்க வரும். பாருங்கள், இப்போ நான் உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன், சூப்பராக வந்திருக்கு. ஓரளவுக்கு சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா பிடிக்கிறதுக்கு வரும். ஸோ அதுக்காக தான் முதல்ல நம்ம ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து தனித்தனியாக பிரித்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாம் எள்ளுருண்டை ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை செய்யணும். இன்றைக்கி நான் ராகி மாவில் பிடி கொழுக்கட்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகி மாவு ஒரு கப் எடுத்து வறுத்துக்கிட்டு இருக்கேன். இது நல்லா சூடு வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கும் வெல்லம் பாகு எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து 3/4 கப்பு வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கும் பாகு தேவை கிடையாது, கரைச்சி வச்சுக்கிட்டால் போதும்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பண்ணதுனால சீக்கிரமாக அது கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். இதுக்கும் நம்ம வந்து வேர்க்கடலையை வறுத்து பொடி பண்ணிக்கிறேன். குறை குறைப்பாக பொடி பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ அதை கடையில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு வறுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பொடி பண்ணி வச்சுருந்த வேர்க்கடலையும் போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் எள்ளும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா நெய்யில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி வச்சுருந்த வெல்லம் தண்ணி இருக்கு இல்லையா, அதில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம மாவுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் தண்ணி இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ கொழுக்கட்டை ரெசிபி நான் நிறைய ரெசிபிஸ் வீடியோஸ் போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஐ பட்டன்லேயும் எண்ட் ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அதை நீங்கள் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் இந்த வெல்லம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது ஓரளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த மாவு எடுத்து கொட்டி கிளறிக்க வேண்டியது தான். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா மாவை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணிக்கும் மாவுக்கும் சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கையில் ஒட்டவே செய்யாது, அந்த அளவுக்கு நல்லா ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் போட்டு நான் ஆற வச்சுக்கிறேன். ரொம்ப சூடோடு இருக்கும்போது நம்ம கை வைக்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூரண கொழுக்கட்டை செய்யலாம்னு சொல்லிட்டு அரிசி மாவு வறுத்துட்ருக்கேன். அதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு, நெய் இதெல்லாம் போட்டு இது கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் அந்த மாவையும் கொட்டி மேல் மாவு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதையும் ஒரு பிளேட்டில் போட்டு மூடி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா sundal ஊற வச்சுருந்தேன் நைட்டு, அதை நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த கொண்டக்கடலை எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் இது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், sundal ரெடி ஆகிடுச்சு. இது போட்டு நல்லா கிளறிட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கொழுக்கட்டை மாவு ரெடி ஆகிடுச்சு. ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வந்திருக்கும். இப்போ நம்ம இதை கையில் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடுங்க கொஞ்சம் நேரத்துக்கு. அப்போ தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும் கொழுக்கட்டை. ரொம்ப நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும், விரிசலும் விழாது. இப்போ நான் ஒரு இடியாப்ப பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு கொழுக்கட்டை ஷேப்புக்கு பிடிச்சி வச்சுக்கிறேன். இது பிடி கொழுக்கட்டைங்கிறதுனால நான் கையில் இப்படி பிடிச்சி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் உருண்டையும் பிடிச்சி வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு ராகி கொழுக்கட்டை. நீங்கள் வந்து இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட எடுத்து சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அரிசி மாவு மேல் மாவு ரெடி ஆகிடுச்சு. இதையும் நான் கொஞ்சம் நேரம் நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்கிறேன். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இதில் நம்ம பூரணத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம எள்ளு உருண்டை செஞ்சுருந்தோம் இல்லையா, அந்த பூரணத்தையே வச்சு பூரண கொழுக்கட்டை மாதிரி பண்ணிக்கிட்டேன். அதில் பாதி மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கிட்டு நம்ம கார உருண்டை மாதிரி தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ண வச்சுருக்கேன். அது நல்லா சூடானதும் இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கொழுக்கட்டைகள்லாம் எடுத்து வேக வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம்.
வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்திருக்குன்னு. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டே இதுதான் நாங்கள் சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதோட எக்ஸ்ப்ளனேஷன், டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே உங்களுக்கு தனியாக வீடியோவாக போடுறேன். இந்த vlogல காமிக்கிற எல்லா ரெசிபீஸோட ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட வீடியோ உங்களுக்கு தனித்தனியாக வரும், இனிமேல் வரும். அதுக்கப்புறம் வந்து அந்த உருண்டை செஞ்சு வச்சுருந்தேன் இல்லையா, அதை தாளிச்சிக்கிறேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் போட்டுட்டு அந்த உருண்டையும் கொட்டி கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு கிளறி விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான கார கொழுக்கட்டை உருண்டை ரெடி ஆகிடும். பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு இதுவுமே. இதில் நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம், அதனால் இதுக்கு தனியாக உப்பு போடணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப நல்லா இருந்துச்சு இதுவும். தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது ரெடி ஆகிடுச்சு. இப்போது அடுத்து பார்த்திங்கன்னா உளுந்து ஊற வச்சுருந்தேன், வடை செய்யலாம் அப்படின்னு. இன்றைக்கி நான் கிரைண்டரில் போடலை, மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நான் கிரைண்டரில் போட்டு ஒரு வீடியோ உங்களுக்கு உளுந்த வடை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத டீட்டெயில்டு வீடியோ நான் போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க நான் ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் மிக்சிலேயே அரைச்சி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் மிளகு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், பெருங்காயத்தூள், உப்பு, ஒரு ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு, இது மட்டும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். ரொம்ப நல்லா வந்துச்சு. மிக்சியில் அரைச்சதும் எண்ணெய் உங்களுக்கு உபரி வராது, அதாவது நிறைய மாவு கிடைக்காது. கிரைண்டரில் போட்டிங்கன்னா நிறைய மாவு கிடைக்கும், மிக்சியில் கொஞ்சமாக தான் கிடைக்கும். பட் ஆனால் ரெண்டுமே ஈக்குவலாக வந்துச்சு. இதுலேயும் எண்ணெய் குடிக்கவே இல்லை, ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா மிக்சியில் போட்டு அரைச்சதும் சூப்பராக வரும் உளுந்த வடை. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் சூப்பராக வந்துருந்துச்சு. நான் ஒரு 2-3 பேட்சாக போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ உளுந்த வடையும் இப்போது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் அதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் வந்திருக்கு. நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கோம், அது அந்த மேலே உள்ள லேயர் கிறிஸ்பியாக வரதுக்காக தான். அடுத்து பார்த்தீங்கன்னா பாயசம் செய்யலாம்னு சொல்லிட்டு ஜவ்வரிசியை கொஞ்சம் வேக வச்சுக்கிறேன். குக்கரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வெந்து வந்த ஜவ்வரிசிலேயே ஒரு 2 கிளாஸ் பால் ஊற்றிக்க போகிறேன். அது பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு. இதுக்கப்புறம் இதில் 2 கிளாஸ் பால் ஊற்றிட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. இதுக்கு தேவையான கொஞ்சம் வாசனைக்கு ஏலக்காய் தூள், ஸ்வீட்னஸ்க்கு கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் தேங்காய் துருள் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதெல்லாம் நல்லா போட்டு கொதிக்க விட்டுட்டு இது கொதிச்சிட்ருக்க நேரத்தில் நம்ம ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நெய் சூடானதும் கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் பாதாம் பருப்பு, கொஞ்சம் திராட்சை இதெல்லாம் போட்டு நான் வறுத்துக்கிறேன். இது நல்லா பொன்னிறமாக வந்ததும் உடனே எடுத்து கொட்டிடாமல் கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. ஏன்னா நெய் சூடாக இருக்கும்போதும் அந்த பாலும் சூடாக இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் ரெண்டுத்தையும் ஒன்றா ஊற்றுனீங்கன்னா பால் வந்து தெரிஞ்ச மாதிரி ஆகிடும், திரி திரியாக வந்துடும். அதனால் ஏதாவது ஒன்று நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஓரளவுக்கு ரெண்டுமே ஆறி இருக்குது. இப்போ மிக்ஸ் பண்ணும்போது அந்த மாதிரி திரண்டுலாம் போகாது, நல்லா இருந்துச்சு பாயசம். இப்போ பாயசமும் ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பவுலில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம சாமிக்கு தேவையான எல்லா பலகாரமும் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள் என்னெல்லாம் செஞ்சுருந்தேன் அப்படின்னு. எள்ளுருண்டை, பச்சரிசி மாவில் கார உருண்டை, பச்சரிசி மாவில் பூரண கொழுக்கட்டை, பாயசம், ஜவ்வரிசி பாயசம், உளுந்த வடை. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா sundal, ராகி பிடி கொழுக்கட்டை, அது வந்து பச்சை பயிரில் பூரணம் செஞ்சுருந்தேன், அதை நான் உருண்டையாக பிடிச்சி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் நான் வந்து விநாயகருக்கு படைக்கிறதுக்காக பிரசாதமாக vinayagar chathurthi எனக்கு செஞ்சுருந்தேன். இந்த பிரசாதங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் என்னெல்லாம் பிரசாதம் செஞ்சுருந்தீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், சாமிக்கு இதெல்லாம் படைச்சிட்டு சாமி கும்பிட தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணோம். பாருங்கள், எங்கள் வீட்டு பிள்ளையார் எவ்வளோ அழகாக ஜம்முன்னு உட்காந்துருக்காருன்னு. ஒரு 6-7 வருஷமாகவே நான் பிள்ளையார் வாங்கி தான் அந்த மாதிரி சாமி கும்பிடுவேன். ஒரு 3 டேஸ் வீட்டில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் ஏதாவது நீர்நிலைகள் இருந்தால் கொண்டு போய் கரைச்சிருவோம், இல்லைனா கோயிலில் கொண்டு போய் வச்சுருவோம். ரோட்டில் பார்த்திங்கன்னா நிறைய பெரிய பெரிய பிள்ளையார்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது நம்மளோட பிள்ளையாரும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துலையும் கொண்டு போய் வச்சிடலாம். நீர்நிலைகள் பக்கத்தில் இல்லாதவங்க நாங்களும் அந்த மாதிரி தான் கொண்டு போய் வச்சுருவோம். கோயில்லையோ இல்லை இந்த பெரிய பிள்ளையார் வச்சுருக்காங்களே அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிட்டோம்னா அவங்க இதை எடுத்துகிட்டு போகும்போது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம சாமி கும்பிடலாம். இந்த மாதிரி வீட்டில் ரொம்ப சிறப்பாக சாமி கும்பிட்டுட்டு சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் பட்டி விநாயகர் திருக்கோயில்னு இருக்குது, விநாயகர் கோயில் இருக்குது. ஸோ அந்த விநாயகர் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. இந்த மாதிரி எங்களோட வீட்டு vinayagar chathurthi ரொம்ப சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் கொண்டாடினோம். நீங்களும் ஹாப்பியாக கொண்டாடிருப்பீங்கன்ற நம்புகிறேன். நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வேற ஒரு vlogல பார்க்கலாம். Till then bye. Thanks for வாட்சிங்.